அனைவருக்கும் வணக்கம். நான் Krishnagiri gugai kaliamman ஆலயத்துல வந்து எல்லம்மன் திருக்கோயில் அமைஞ்சிருக்குது. Krishnagiri குகை காளினாலே சக்தி வாய்ந்த அம்மான்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட இடத்துல வந்து பார்த்தாக்க பஸ்வண்ண கோயில் அடுத்து கெம்புநாயனப்பள்ளி என்ற ஊர்லேருந்து என்னுடைய பிள்ளை வந்து அம்மா கிட்ட வேண்டிக்கினாங்க. ஆண் குழந்தையாக பிறக்கணும், நல்லபடியாக குழந்தைக்கு எந்த குறை இல்லாத எந்த ஒரு ஆபத்து இல்லாத பிறக்கணும்னு சொல்லி வேண்டிக்கினாங்க. வேண்டிக்கின்னு 3 மாதமும் அம்மலாண்ட வந்து மனதார வந்து வேண்டிக்கின்னு அம்மா கும்பிட்டுன்னு போனாங்க. அவங்க கும்பிட்டபடியே நல்லா சுகப்பிரசவமாக பிறந்து ஆண் குழந்தை பிறந்திருக்குது. அதனால் அம்மா மடியில் வந்து போட்டு அம்மாவோட பேர் வைக்கணும்னு சொல்லி என் பிள்ளை வந்திருக்குது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த சக்தி வாய்ந்த அம்மனை தேடி ஒவ்வொரு பிள்ளைகளும் வரும் பொழுது எல்லாமே கேட்ட வரத்தை தரக்கூடிய தாயாக இருந்து அம்மா அருள் பளிச்சு நிற்கிறா. அதே போல் இந்த பிள்ளை நேர்க்க ஆயுளோட பேரும் புகழோட ஆணும் பெண்ணோட குழந்தை குட்டியோட அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லி அம்மாளாண்ட வேண்டி நான் வாழ்த்துறேன். நல்லா இருக்கணும். அதே பிரகாரம் இந்த சக்தி வாய்ந்த அம்மனை வேண்டிக்கினாக்க தீராத பிரச்சனை எல்லாம் இதன் மூலியமா தெளிப்படுத்துகிறேன். தீராத பிரச்சனை தீர்த்து வைப்பான்றது இதன் மூலியமா தெளிப்படுத்துகிறேன். இது போல உண்டான பிள்ளைங்கள்லாம் இந்த வீடியோ பாருங்க. அந்த சக்தி வாய்ந்த அம்மனை வேண்டிக்கங்க. தீராத பிரச்சனை எல்லாம் தீர்த்து வைப்பான்றது இதன் மூலியமா தெளிப்படுத்துகிறேன். நன்றி, வணக்கம்.